Sirakadikka Aasai serial கதாநாயகிக்கு அடித்த ஜாக்பாட் முதல் படத்திலேயே ஹீரோயின் வாய்ப்பும் கிடைச்சிருக்குது. ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக இப்போ இருந்து டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சிருக்குது. இதுக்கு காரணம் ஒவ்வொரு கதாபாத்திரங்களினுடைய யதார்த்தமான நடிப்பு அண்ட் நடுத்தர குடும்பத்தில் நடக்கிற சண்டை சச்சரவுகளை மையப்படுத்தி வர்றதுனால தான். அதனால தான் இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா ஐந்து மொழிகளில் டப்பிங் பண்ணப்படுது. பொதுவாக மற்ற மொழியில் உள்ள நாடகத்தை தான் தமிழில் டப் பண்ணுவாங்க. பட் தமிழில் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கிறதுனால இந்த சீரியலை மற்ற ஐந்து மொழிகளில் டப்பிங் பண்ணி பண்ணிகிட்ருக்கிறாங்களாம். அந்த வகையில் இந்த சீரியலில் நடிக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்டுகளுக்குமே பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் கிடைத்து பிரபலமாக இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அவங்களுக்கு மற்ற இடத்துல இருந்துமே புது புது வாய்ப்புகள் தேடிக்கிட்டே தான் வருது. இன்னும் சொல்லப்போனால் மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற கோமதி பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரையில் நடிக்கிற வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்க இப்போது ரெண்டு நாடகத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு வெள்ளித்திரைக்கு குட் பை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணி கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகை சல்மா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் பிரபலமானதுனால சன் டிவியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சீரியலில் நடிக்கிற வாய்ப்பையும் பெற்றிருக்கிறாங்க. இப்போது இவங்களை தொடர்ந்து இதில் நடிக்கிற இன்னொரு கதாநாயகிக்குமே பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதாவது மீனாவோட தங்கச்சியாக நடிக்கிற சீதா அப்படிங்கிற சங்கீதா லியோனிஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரைக்குள்ளே இப்போ நுழைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க படித்ததோ பல் டாக்டர், பட் இருந்தாலுமே சினிமா மேலே இருந்த ஆர்வத்தினால இவங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் இவங்க நடிச்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த வகையில் ரஞ்சித்தோட இயக்கத்தில் குற்றம் புதிது அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கான பூஜை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் சென்னையில் பண்ணியிருந்தாங்க. அதில் எடுத்த ஃபோட்டோக்கள் எல்லாத்தையுமே சங்கீதா அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு சில நாட்களில் ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியாகவும் பதிவிட்டிருக்கிறாங்க. இவங்களோட அடுத்த கட்ட வெற்றிக்கு பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் சங்கீதாவுக்கு வாழ்த்துக்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இதுதான் நான் அப்படிங்கிற மாதிரியா டிடி பார்த்தீங்கன்னா துளி கூட மேக்கப் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ டிடி பார்த்தீங்கன்னா சின்ன திரையில் டாப் தொகுப்பாளர்களில் ஒருத்தங்களாக இருந்தாங்க. பட் இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை காரணமாக டிவி நிகழ்ச்சிகளில் அவங்கள பார்க்க முடியறதில்ல. காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால அதிக நேரம் அவங்களால நின்றுக்கிட்டு நிகழ்ச்சி பண்ண முடியாது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்குறத அவங்க நிறுத்திட்டாங்க. விருது விழாக்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலுமே அவங்க சேரில் உட்காந்துக்கிட்டு தான் பேசுவாங்க. இப்போது டிடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தான் துளி கூட மேக்கப் இல்லாமல் இருக்கிற ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
இதுதான் நான். என்ன மேக்கப் இல்லாமல் பார்த்துருக்கீங்களா? லென்ஸ், லிப்ஸ்டிக், சிகை அலங்காரம் இல்லாமல், மேக்கப் இல்லாமல், நகைகள் இல்லாமல் இப்படி தான் நான் இருப்பேன். இந்த மாதிரியா அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா டிடி வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவிலுமே பயங்கர அழகாக இருக்கீங்க டிடி அப்படிங்கிற மாதிரியா டிடியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா வர்ணிச்சிட்ருக்கிறாங்க. ஸோ இந்த புகைப்படத்தில் டிடி எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.